திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
பொதுவாக பெண்கள் தலையில் பூ வைத்து நெற்றியில் குங்குமம் இட்டு வந்திருந்தால் அவர்கள் பார்ப்பதற்கு மகாலட்சுமி போல் இருப்பார்கள் என்று பலரும் கூறுவார்கள். இப்படி இருக்கும் சில பெண்களை பார்த்தாலே லட்சுமி கடாட்சம் நிறைந்திருந்தவர்கள் போல் தோன்றும். அவர்களுக்கு மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். தற்போதிருக்கும் பெரும்பாலான பெண்கள் தலையில் பூ சூடிக்கொள்வதே இல்லை. மாறாக தலைமுடியை கட்டாமல் தலைவிரி கோலமாக திரிகிறார்கள். இது இந்து கலாச்சாரத்தின்படி பெண்கள் செய்யக்கூடாத காரியம் ஒன்று. இப்படி பெண்கள் இருக்கும் வீடுகள் தரித்திரம் தாண்டவமாடும். இதனால் தொடர்ந்து வீட்டில் கஷ்டம் ஏற்படலாம். அந்த வகையில் சாஸ்திரத்தை மதிக்காமல் இருப்பவர்கள் விடும் தவறுகள் மற்றும் அதனால் ஏற்படும் விளைவுகள் பற்றி தொடர்ந்து நாம் பதிவில் பார்க்கலாம். பெண்கள் தலைமுடி வாரி பூ வைத்துக் கொள்வதால் வீட்டிற்கு லட்சுமியின் அருள் கிடைக்கும். தலையில் பூ வைப்பது என்பது வெறும் சாஸ்திரம் மட்டுமல்ல, இது சில அறிவியல் உண்மைகளும் உள்ளன. அந்த வகையில் பூ வைக்கும் பெண்கள் மண்டை, கழுத்து அருகே பூ வைக்க வேண்டும். ஏனென்றால் அந்த பகுதியில் கூம்பு சுரப்பி இருக்கிறது. இந்த சுரப்பி நாம் தலையில் பூ வைக்கும் போது வரும் மனத்தை உடலுக்குள்ளும் மூளைக்குள்ளும் கொண்டு செல்கிறது. இந்த செயல்பாட்டினால் உடல் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கின்றது. அத்துடன் புதுவிதமான புத்துணர்ச்சியும் கிடைக்கின்றது. பெண்கள் காலையில் எழுந்து குளித்துவிட்டு தலையில் பூ சூடிக்கொள்வதால் அவர்களுக்கு வரும் மன அழுத்தம் மற்றும் மன உளைச்சல் பெருமளவு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆன்மீகத்தின்படி பெண்கள் தினமும் தலையில் பூ சூடிக்கொள்ளும் போது மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதனால் உங்களின் வாழ்க்கையில் அத்தனை சௌபாக்கியங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. தலையில் வைக்கும் பூக்கள் மல்லிகை, ரோஸ் ஆகிய மலர்களால் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.